வணக்கம் நண்பா நண்பிகளே. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் கூட இருக்கவங்க யாருக்காச்சும் கண்டிப்பாக கருநாக்கு இருக்கும். அந்த கருநாக்கு இருக்கிறவங்கள பார்த்தாவே கொஞ்சம் பயப்படுவோம். அவங்க நம்ம ஏதாச்சும் திட்டிட்டாலோ நம்மளுக்கு ஏதாச்சும் சொல்லிட்டாலோ அது பழிச்சிருமோன்ற பயம் நமக்குள்ளே இருக்கும். உண்மையிலேயே கருநாக்கு இருக்கவங்க சாபம் கொடுத்தா பலிக்குமா பலிக்காதான்? இப்படி கருநாக்கு உள்ளவங்க நம்ம ஏதாவது திட்டிட்டா நம்ம சாபத்தில் தப்பிக்க ஒரு மாதிரி எளிமையான பரிகாரம் சொல்ல போகிறோங்க. ஒருவேளை உங்களுக்கு கருநாக்கு இருக்குன்றப்ப நீங்கள் மறக்காமல் இந்த பதிவு பாருங்கள். ஒருவேளை உங்கள் நண்பர்கள் இருக்குன்றப்ப அவங்களுக்கு அனுப்பி வைங்க. நீங்கள் அடிக்கடி கோவப்பட்டு யாரையாவது திட்டி சாபம் கொடுத்து எப்பவுமே கொடுத்துட்டே இருப்பீங்களா? பிறகு அந்த கோபம் தணிஞ்ச உடனே நம்ம எதுக்காக போய் அவங்களுக்கு சாபம் கொடுத்தோம், நம்ம எதுக்காக அவங்க போய் திட்டிட்டோம்னு சொல்லிட்டு நம்மளுக்கே வருத்தமாக இருக்கும். நீங்கள் விட்ட சாபத்தால் அவங்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு அடைஞ்சாங்க அப்படின்றப்போ அது அவங்களும் வருத்தப்படுறாங்களோ அந்த அளவு உங்களுக்கும் அந்த வருத்தம். அவங்க சாபத்தால் வருத்தப்படும் பொழுது அந்த பாதிப்பு கண்டிப்பாக உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் அது வாட்டி வதைக்கும். உங்களுடைய வாயால் உங்களுடைய முன்கோபத்தை குறைக்கணும். ஃபஸ்ட்டு உங்கள் வாயால் அடுத்தவர்களுக்கு விடும் சாபம் பலிக்காமல் இருக்க நீங்கள் முக்கியமாக கருணாக்கு இருக்கிறவங்க அந்த பதிவு செய்யுங்க. ஒருவேளை கருணாக்கால திட்டு வாங்கினவங்களும் இந்த பதிவு செய்யலாம். கருணாக்கு உள்ளவர்கள் தங்களுடைய ஆல்ரெடி சொன்ன முன்கோபம் வந்து கண்டிப்பாக நீங்கள் குறைச்சிக்கணும், சரிங்களா? குறைச்சிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளோட வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வந்து அடுத்தளவு பிரச்சனை கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அடிக்கடி உங்களுடைய வாயால் ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவன்ற மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கணும். இப்படி சொல்வதன் மூலம் உங்களுடைய முன்கோபம் தானாக குறையும். அனாவசியமாக அடுத்தவங்க திட்டி சாபம் கொடுக்க மாட்டீங்க. அப்படியே திட்டி சாபம் கொடுத்தாலும் அது அவங்களுக்கு பலிக்காமல் போயிடும். கருணாக்கு இல்லாமல் முன்கோபப்படுபவர்களும் இதை செய்யலாம். நீங்கள் சாந்தமானவர்களாக மாறிடுவீங்க. பிறகு நீங்கள் தொட்ட காரியம்ல வெற்றி கிடைக்கும். இது ஒரு மந்திரம் தான், சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்கிறேங்க. பொதுவாக சாபம் அப்படின்னா எல்லாரும் விட்டாலும் பலிக்காது. உண்மையிலேயே நீங்கள் ஒருவருக்கு தீங்கு இழைச்சி விட்டீங்க, தீங்கு செஞ்சுட்டீங்க, நீங்கள் செய்த தவறாக அவங்க வந்து பாதிக்கப்பட்டுட்டாங்க, மனம் நொந்து போயிட்டாங்க, அந்த எதிராளி உங்களுக்கு சாபம் கொடுத்தாங்கன்னா அந்த சாபம் கண்டிப்பாக பலிக்குமே தவிர மற்றபடி நீங்கள் செய்யாத, நீங்கள் தப்பே பண்ணாத, உங்கள் மேலே ஒரு சின்ன தவறு கூட கிடையாம உங்களை அவங்க வயிறு எறிஞ்சு சாபம் விட்டால் அந்த சாபம் பலிக்கவே பலிக்காது. நீங்கள் தப்பு பண்ணியிருக்கணும், உங்களால் அவங்க மனசு கஷ்டப்பட்டுருக்கணும், உங்களால் அவங்க மனம் உடஞ்சி போயிருக்கணும், அப்போ மட்டும்தான் பலிக்கும். ஃபஸ்ட் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இதுதான் கருணாக்குள்ளவர்களுக்கும் பொருந்தும். கருணாக்கு உள்ளவர்கள் உங்களை திட்டிட்டாங்கன்னா அந்த சாபத்தால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமோன்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. நீங்களும் அவங்களை எதனா அவதூறாக பண்ணீங்களா அப்படின்றத ஃபஸ்ட்டு யோசிச்சுக்கோங்க. அப்படி பண்ணலன்றப்ப தப்பு கிடையாது. ஒருவேளை நீங்கள் உண்மையிலே அவங்கள மனசை கஷ்டப்படுத்திட்டீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் போயிட்டு பஞ்சகாவியம், கோமியம் ரெண்டு பொருளை ஏதாச்சும் ஒன்று வாங்கிக்கோங்க. இல்லை ரெண்டு பொருளையும் கிடைக்கும் வாங்கிக்கோங்க, பஞ்சகாவியம் கோமியம், சரிங்களா? நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் இந்த ரெண்டு பொருளையும் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அதோடு மஞ்சத்தூள் சிறிதளவு கல்லுப்பு போட்டு கரைச்சி தலை குளிச்சிட்டிங்கன்னா போதும். கருணாக்குள்ளவர்கள் திட்டிவிட்ட சாபம் கூட உங்களை தாங்காமல் போயிடுங்க. இது எளிமையான பரிகாரம். இது மேலே சொன்ன விஷயங்கள் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்கள், சரிங்களா? கல்லுப்பு அப்படின்றது வந்து மகாலட்சுமி பிடிச்சமான பொருள் இல்லைங்களா? இது மஞ்சத்தூள் அப்படின்றது வந்து ஆன்டிபயோட்டிக் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அது ரொம்ப மங்களகரமான ஒரு பொருளும். உங்களை யாராவது சாபம் விட்டுட்டாங்கன்றப்போ நிச்சயமாக அந்த பதிவை நீங்கள் பார்த்த உடனே பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.